சுமதி சகமித்ரா அவர்களது காலை. அந்த காலையினை அடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கோட்டநத்தாம்பட்டி காத்தான் சுப்பிரமணி நினைவாக வல்லவன் துணையோடு VMK நண்பர்கள் இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே அத்தனை சிறப்பு பரிசினை பரிசு தொகையினை வெட்டி பறிப்பதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து, ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
இதற்கு அடுத்தபடியாக ராஜா பிரதர்ஸ், மதுரை மாவட்டம் மீனாட்சிபுரம் ராஜா பிரதர்ஸ், அஞ்சூர் நாடு மலையான் போட்டோகிராபி ஆதி சார்பாக ராஜா பிரதர்ஸ் ஜெட் காளையை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது. திருவாதவூர் மண்ணிலே காலையும் சிலு சிலிக்கின்றது. சிலு சிலிக்கின்ற ஒற்றை காளையா, சிறப்பு மிக்க 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு பதிக்கப் போவது ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கடம்பூர் ராஜா நினைவாக அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா அவர்களது காலை. அந்த காலையினை எப்படி மடக்கி தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு கோட்டநத்தாம்பட்டி.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு அரிட்டா வட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, கோட்டநத்தம் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி முத்திரை பதித்த மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி கடம்பூர் ராஜா நினைவாக அரிட்டாபட்டி சுமதி சகமித்திரா அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த கோட்டநத்தம்பட்டி காட்டான் சுப்பிரமணி நினைவாக வல்லவன் துணையோடு VMK நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் கோட்டநத்தம் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் கடம்பூர் ராஜா நினைவாக அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து. எங்க ஒரு சத்தமும் காணுமே. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு வரிக்க போவது ஒரு காலையா 9 வீரர்களா?
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மலையான் போட்டோகிராபி சார்பாக மதுரை மாவட்டம் அஞ்சூர் நாடு பி மீனாட்சிபுரம் ராஜா பிரதர்ஸ் ஜெட்டு காளை தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். 5 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கடம்பூர் ராஜா நினைவாக அரிட்டாபட்டி சுமதி சகமித்திரா அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். நாங்களும் மதுரை மாவட்டம் தான். பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட கோட்டநத்தாம்பட்டி காட்டான் சுப்பிரமணி நினைவாக வல்லவன் துணையோடு VMK சார்பாக VMK நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். மதிய நேரத்திலே மனமகிழும் ஆட்டமாக ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கடம்பூர் ராஜா நினைவாக அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா அவர்களது காலை. அந்த காலையினை எப்படி மடக்கி தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் மதுரை மாவட்டம் தான் கோட்டநத்தாம்பட்டி காட்டான் சுப்பிரமணி நினைவாக வல்லவன் துணையோடு VMK நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றன. இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே அத்தனை பரிசு தொகையை எட்டி பறிப்பதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். பண்ணையில் கொளுத்தேறி வந்த காளையா, திண்ணையில் பறித்துறங்கிய வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே
இதற்கு அடுத்தபடியாக மலையான் போட்டோகிராபி சார்பாக மதுரை மாவட்டம் அஞ்சூர் நாடு மீனாட்சிபுரம் ராஜா பிரதர்ஸ் ஜெட் காளையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். இதற்கு அடுத்தபடியாக மதுரை மலையான் போட்டோகிராபி சார்பாக மதுரை மாவட்டம் அஞ்சூர் நாடு பி மீனாட்சிபுரம் ராஜா பிரதர்ஸ் ஜெட் காளையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கடம்பூர் ராஜா நினைவாக அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா அவர்களது காலை.
அந்த காளையினை எப்படி பிடித்து பரிசு தொகையை நாங்களும் அதே மதுரை மாவட்டத்திற்கு கொண்டு சேர்ப்போம், கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி காட்டான் சுப்பிரமணி நினைவாக வல்லவன் துணையோடு VMK நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மலையான் போட்டோகிராபி சார்பாக மதுரை மாவட்டம் அஞ்சூர் நாடு பி மீனாட்சிபுரம் ராஜா பிரதர்ஸ் அவர்களை செட்டு காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே சென்ற இடமெல்லாம் மாணிக்க வாசக பிறந்த பூமிக்கு தனி சிறப்பை பெற்ற, மாணிக்க வாசகர் பூமிக்கு தனி புகழை பெற்ற திருவாதவூர் திரெளபதி அம்மன் வடமாடு குழுவினர்கள் சார்பாகவும் திருவாதவூர் இளைஞர்களின் சார்பாகவும் சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? காளைக்கு காளையின் உரிமையாளர் சுமதி சகமித்திரா அவர்களது ஊட்டிய ஊக்கமா? இல்லை இந்த காளையினை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்றார். 9 தம்பி, மாட்டுக்கு முன்னாடி சட்டத்திலே முன்னாடி தள்ளக்கூடாது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் கடம்பூர் ராஜா நினைவாக அரிட்டாபட்டி சுமதி சகமித்திரா அவர்களது காளைக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை அதே மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி காட்டான் சுப்பிரமணி நினைவாக வல்லவன் துணையோடு VMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. தமிழனுடைய பாரம்பரியம் கலாச்சாரத்தினை காத்திடும் விதமாக தமிழனுடைய நாட்டின காளைகளை காத்திடும் நோக்கமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை கடம்பூர் ராஜா நினைவாக அரிட்டாபட்டி சுமதி சகமித்திரா அவர்களது காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் அதே மதுரை மாவட்டம்தான், வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த கோட்டநத்தம்பட்டி காட்டான் சுப்பிரமணி நினைவாக வல்லவன் துணையோடு VMK நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினா இதுலயா போட்டி? அப்ப சப்ஸ்டியூட் பிளேயர் கீழே உட்காருங்க தம்பி. சப்ஸ்டியூட் பிளேயர் நீங்க உட்காருங்க தம்பி, ஓரமா உட்காருங்க தம்பி. தம்பி காயப்பட்டிருந்தா சப்ஸ்டியூட் பிளேயர் ஒரு ஆள் கை தூக்கிட்டு இறங்கிக்கலாம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக we Manikkapatti Yogasri கறிக்கடை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அப்போ சப்ஸ்டியூட் பிளேயர் இறங்கினா கை தூக்கிட்டு இறங்குங்க தம்பி. செசி நம்பரு திரும்புங்க, எத்தனை நம்பர்னு தெரியல, ரெண்டாம் நம்பர். ஓகே. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக we Manikkapatti Yogasri கறிக்கடை உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் அரட்டா பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் கோட்டநத்தம் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. தமிழகத்தில் ஜல்லிக்கட்டிற்கு தடை என்று வந்தவுடன் வாடி வாசலை திறக்கும் வரை எங்கள் வீடு வாசலை நாங்கள் திறக்க மாட்டோம். நாட்டின காளைகளை நாங்கள் பாதுகாப்போம். நாட்டின காளைகள் எங்களுடைய உடன்பிறப்பு. தமிழனுடைய வீரம், கலாச்சாரம், பாரம்பரியத்தை நாங்கள் காத்திடுவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு உலக நாடுகள் முழுவதும் ஜல்லிக்கட்டிற்காக போராடி மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை தமிழர்களுக்காகவும் சென்னை மெரினா கடற்கரை முதல் கன்னியாகுமரி வரை போராடி மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் வீரர்களே, நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றனர், காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. உங்களுக்கு வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம்.
பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் என்றாலே அரிட்டாபட்டி என்றாலே தனி சிறப்பை பெற்ற கடம்பூரை சேர்ந்த ராஜா நினைவாக அரிட்டாபட்டியை சேர்ந்த சுமதி சக மித்ரா அவரது காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வெள்ளலூர் நாட்டிற்கு கொண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டியை சேர்ந்த காட்டான் சுப்பிரமணியன் அவருடைய நினைவாக வல்லவர் துணையோடு VMK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் கடம்பூர் ராஜா நினைவாக அரட்டாபட்டியைச் சேர்ந்த சுமதி சக மித்ரா அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை வெள்ளலூர் நாட்டிற்கு கொண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டியை சேர்ந்த காட்டான் சுப்பிரமணிய நினைவாக வல்லவர் துணையோடு VMK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கடம்பூர் ராஜா நினைவாக அரட்டாபட்டியைச் சேர்ந்த சுமதி சக மித்ரா அவரது காலை. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்கள். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? மதுரை மாவட்டம் அரட்டாபட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் கோட்டநத்தம் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, அரட்டா பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சுமதி சக மித்ரா அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கோட்டநத்தம்பட்டி சேர்ந்த காட்டான் சுப்பிரமணியன் நினைவாக வல்லவர் துணையோடு VMK நண்பர்கள் கடுமையா கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடங்க. பரிசுத்தை பெறுவதற்கு கடைசி 2 நிமிடங்க. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம் திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் சார்பாக, திருவாதவூரை சேர்ந்த இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா.
பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கண்டு கொண்டிருக்கின்றன. வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கு என்று தனி சிறப்பை பெற்ற அரட்டாப்பட்டியைச் சேர்ந்த சுமதி சக மித்ரா அவரது காளை. அந்த காளையை எப்படி பிடித்து வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடும் என்று ஒரே நோக்கத்தோடு கடைசி ஒரு நிமிடம் பரிசுத்தை பெறுவதற்கு கடைசி ஒரு நிமிடம். சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் அரட்டாப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் கோட்டநத்தம் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி உள்ள வராதியா. சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற அரட்டாப்பட்டியைச் சேர்ந்த சுமதி சக மித்ரா அவரது காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. கடம்பூர் ராஜா நினைவாக சுமதி சகமித்ரா அவரது காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ரைட், நீ என்ன நல்லா தானே இருந்த, என்னாச்சு? தற்சமயம் களமிறக்கப்பட வேண்டிய காளை
ஹலோ, தற்சமயம் களமிறங்க வேண்டிய காலை மலையான் போட்டோகிராபி சார்பாக மதுரை மாவட்டம் மஞ்சூர்.